அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 வருடங்களாக வந்து ஒரு இடத்துலையோ, அதாவது தனிநபருடைய தனியார் இடத்துலையோ, இல்லை வீட்லேயோ, இல்லை வந்து அரசுக்கு சொந்தமான நிலங்களிலேயோ நீங்கள் வந்து வசித்து வந்தீங்க அப்படின்னா, அந்த லேண்டுக்கு வந்து நீங்கள் அனுபவத்தின் பேரில் உரிமை கோர முடியுமா? அப்படி உரிமை கோரணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் உங்களுக்கு வேணும்? அதில் வந்து என்னதான் ஆவணங்கள் இருந்தாலும் கடைசியாக வந்து கோர்ட்டுக்கு போகும்போது அந்த கோர்ட் வந்து என்னென்ன தீர்ப்புகள் இதுக்கு முன்னால் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எப்பவுமே தீர்ப்புகள் வந்து அதற்கு முன்னால் கொடுக்கப்பட்ட தீர்ப்புகளினுடைய அடிப்படையில் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எந்தெந்த கேஸுக்கு எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்களை போகலாம் வாங்க. அதாவது ஒரு நபர் வந்து ஒரு எம்டி லேண்ட், அதாவது காலி இடம் வச்சுருக்காரு. அந்த காலி இடத்த நீங்கள் வந்து வாடகைக்கு கேட்குறீங்க. அதாவது சும்மா தானே இருக்குது, நான் வந்து இதில் கடை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிற நபர் வந்து அந்த ஏங்கிற நபர் தான் அந்த இடத்துக்கு சொந்தமானவர். அவர் வந்து அவர் நண்பருக்கு வாடகைக்கு கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கப்பட்ட இடம் வந்து ரொம்ப நாளாக ஆகி, அதாவது ஒரு 12 வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ ஒரு வெளிநாட்டில் இருந்துட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். வந்து நீங்கள் உடனடியாக காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த வாடகைக்கு இருக்கிறவர் நான் உடனடியாக காலி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி பஞ்சாயத்து வைக்கிறாப்புல. அப்போ வந்து ஏங்கிற நபர் வந்து இல்லை, நீங்கள் இம்மிடியட்டாக காலி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போகிறாரு. உரிமையியல் நீதிமன்றத்தில் அதுக்கு ஆப்போசிட்டாக தாக்கல் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏங்கிற நபர் வந்து நான் இந்த இடத்த 12 வருடத்துக்கு முன்னால் இவருக்கு வாடகைக்கு விட்டு போயிருந்தேன், அதுக்கான எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. அதாவது வாடகை பத்திரம், அதே மாதிரி மாதம் மாதம் வந்து எனக்கு வாடகை வந்து அக்கௌண்ட் மூலியமாகவும் நேர்லையும் வாங்கியிருக்கான சாட்சிகள் எல்லாத்தையும் அவர் கொடுக்குறாரு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆப்போசிட் பார்ட்டி, இல்லை இல்லை, இது 12 வருடங்களாக நான் வந்து இந்த அனுபவத்தில் இருக்கேன், அப்படி இருக்கும்போது இதை அனுபவத்தின் பேரில் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாரு. இதற்கு வந்து கோர்ட் என்ன சொல்கிறாங்க, உயர்நீதிமன்றமும் சரி உச்சநீதிமன்றமும் சரி என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க ஏங்கிறவருக்கு சொந்தமான நிலம். அதாவது ஏங்கிற நபருக்கு பேரில் தான் பதிவுத்துறை ஆவணமும் வருவாய்த்துறை ஆவணங்களும் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து வாடகைக்கு தான் இந்த எம்டி லேண்டை வாங்கியிருக்கீங்க. ஸோ வந்து நீங்கள் வாடகையை கரெக்டாக கொடுத்ததுக்கான எல்லா பொறுப்பும் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அனுபவத்தின் பேரில் அவருடைய லேண்டை நீங்கள் உங்கள் சொந்தமாக்கிக்கிற முடியவே முடியாது அப்படி சொல்லி 2 நீதிமன்றத்திலையுமே கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த மாதிரி உள்ள கேஸுக்கு இதுதான் தீர்ப்பு. 90% வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து ஏங்கிற நபருக்கு தான் எல்லா ஆவணங்களும் இருக்கிறதுனால அவருக்கு தான் சொந்தம். நீங்கள் வாடகைக்கு மட்டும்தான் இருக்க முடியும். நீங்கள் தேவையில்லாமல் கோர்ட்டில் போட்டு செலவழிச்சிக்கிற வேணாம். மற்றும் ஒரு கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா, பிங்கிற நபர் இதே போல தான் ஒரு வீடு கட்டி வாடகைக்கு வர்றாரு. அதுவும் இதே போல் 12 வருஷம் கழிச்சு வெளியே சொல்லும் போது அவங்களும் இதே மாதிரி கேஸ் போடுறாங்க. அதுக்கு நீதிமன்றம் வந்து இல்லை இல்லை, இது முழுக்க முழுக்க பிங்கிற நபருக்கு அவருடைய பேரில் தான் எல்லா ஆவணங்களும் பத்திர பதிவுகளும் வருவாய்த்துறை ஆவணங்கள் எல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் உரிமை கோர முடியாது. ஏன்னா நம்ம 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் வெளியே போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எப்போ இந்த மாதிரி கேஸுக்கு வீட்டுக்கு போய் தங்கியிருந்து நம்ம வந்து அனுபவத்தில் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எப்படி நம்ம அனுபவம் கேடுறோமோ அதே போல் வந்து இந்த பிங்கிற நபருக்கும் இந்த இடத்துக்கான எந்த விதமான பத்திரப்பதிவோ இல்லை வந்து வருவாய்த்துறை ஆவணங்களோ இல்லாமல் அவரும் அனுபவத்தின் பேரில் தான் வச்சுருந்துருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அனுபவத்தை மாற்றி நம்ம வந்து பட்டா சிட்டாவோ இல்லை வந்து மின்சார வரி, வீட்டு வரி எல்லாமே கட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தா அப்படின்னா ஒரு 20 கண்டிப்பாக ஒரு 20% நமக்கு சாதகமாக தீர்ப்பு வர வாய்ப்பு உண்டு. ஏன்னா பி நபருக்கு எந்த விதமான டாக்குமெண்ட் இல்லாமல் அவர் வந்து அனுபவத்தின் மேலே கோர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணுற பாயிண்டே அப்படின்னா சிங்கிற நபர் வந்து ஒரு இடத்த ஆக்கிரமிச்சு அதை வந்து அனுபவிச்சு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதில் வந்து ஒருத்தர் வாடகைக்கு இருக்காரு. 12 வருஷமுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அவர் வந்து அந்த 12 வருஷத்துக்கு அனுபவத்தின் பேரில் பட்டா சிட்டா எல்லாத்தையும் வாங்கிட்டாரு. ஆனால் உடனடியாக வந்து சிங்கிற நபர் வந்து நீ நான் அனுபவிச்சதில் நீ எப்படி வாங்கின அப்படி சண்டை போட்டு கோர்ட்டுக்கு போய் நின்னாரு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு தான் சாதகமாக வரும். ஏன்னா இது முழுக்க முழுக்க சிங்கிற நபர் பேரில் எந்த விதமான டாக்குமெண்ட்டுமே இல்லை. நீங்கள் தான் அனுபவத்தின் பேரில் அந்த டாக்குமெண்டைசேஷன் ஆக்கியிருக்கீங்க. அப்படின்ற பட்சத்தில் சிங்கிற நபருக்கு இந்த சொத்து உரிமை கோர முடியாது. சிக்கு அப்புறம் வந்து அந்த வாடகைக்கு இருந்தார் பார்த்தீங்களா, அவருக்கு தான் இந்த சொத்து உரிமை கோர முடியும். அதுலேயும் சரி இந்த நத்தம் புறம்போக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும். மற்றபடி கண்மாய் புறம்போக்கு, கால்வாய் புறம்போக்கு, அதே மாதிரி கோயில் நிலங்கள், அனுகூல நிலங்கள், இந்த மாதிரி நிலங்கள்லாம் நீங்கள் வந்து எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நீங்கள் பட்டா போட்டாலும் போட முடியாது. அப்படியே நீங்கள் காசு கொடுத்து பட்டா போட்டாலும் எப்போ வேணாலும் நீக்கிறதுக்கான சட்டங்கள் திருத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அதுவும் போக கோயில் நிலங்கள்லாம் முக்கியமாக கோயில் நிலங்கள் எல்லாம் தயவு செய்து யாரும் பட்டாக்காக ட்ரை பண்ணி காசுகளை வீணடிக்க வேணாம். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது ஒரு தனி நபருடைய இடத்துல அவருக்கு சொந்தமாக பட்டா இருக்குது, பத்திரம் இருக்குது, எல்லாமே இருக்கும்போது நீங்கள் எத்தனை ஆண்டுகள் அதில் நீங்கள் அனுபவித்தாலும் உங்களுக்கு அந்த சொத்துல உங்கள் பேரில் மாற்றி கொடுக்க மாட்டாங்க.
புறம்போக்கு நிலங்களை மட்டும்தான் உங்கள் பேரில் மாற்ற முடியும். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயனுள்ள தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் வந்து இடம் சம்பந்தமான கேள்விகளும் கோர்ட்டு என்னென்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கிறத தொடர்ந்து நம்ம வீடியோவில் பதிவு பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு லைக் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.